எல்லோரை விட சிறப்பாக செய்வோம் என்று சொல்வதிலே வருத்தம் இல்லை. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மனித புனிதர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி தமிழகுலசாமி அம்மா அவர்கள் ஆற்றிய சேவையை அதிலே பங்கெடுத்தவர்களை பக்கத்திலே வைத்துக் கொண்டு பங்கம் விளைவிக்கின்ற வகையிலே கருத்து சொல்வதை இந்த கட்சியிலே அமைச்சராக இருந்து அடைக்கலம் தேடி சென்றிருக்கிற மாண்புமிகு முன்னாள் அமைச்சர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அண்ணன் கூபா கிருஷ்ணன் போன்றவர்களுடைய மனசாட்சி எங்கே அடகம் வைத்து விட்டார்கள் என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. அடைக்கலம் தேடி சென்றவர்களுடைய மனசாட்சி எப்படி பொறுத்து கொள்ளும்? ஆகவே இன்றைக்கு தவெகவிலே விஜய் கட்சியிலே மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திலே வரிசையாக படையெடுத்துக் கொண்டிருக்கின்ற, இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சியிலே காலங்காலமாக உழைத்துக் கொண்டிருப்பவர்களை சலிப்படைகின்ற வகையிலே, வெறுக்கின்ற வகையிலே, புறந்தள்ளுகின்ற வகையிலே இன்றைக்கு தொடர்ந்து எத்தனை பேர்கள் அங்கே அடைக்கலம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அடைக்கலம் தேடி செல்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் பல பேர்கள், தலைமை கழக நிர்வாகிகளாக இருந்தவர்கள் பல பேர்கள். ஆனால் அவர்களையெல்லாம் பட்டியலிட முடியாது. சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்களிருந்து சேடப்பட்டி முத்தையா அண்ணன் அவர்களிலிருந்து அதெல்லாம் பட்டியலிட முடியாத நிலவரங்களிலே இருக்கிறது. ஆனால் இப்போது தற்போது அமைச்சர்களாக அமைச்சர் பட்டியலே மரியாதைக்குரிய அண்ணன் வேலு அவர்கள், மரியாதைக்குரிய KKSSR Ramachandran அவர்கள், மரியாதைக்குரிய மாண்புமிகு ரகுபதி அவர்கள், மரியாதைக்குரிய மாண்புமிகு முத்துசாமி அண்ணன் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்கள், இன்னும் அமைச்சராக இருந்து அமைச்சராக முடியாத மரியாதைக்குரிய செல்வ கணபதி அவர்கள், மரியாதைக்குரிய அன்வர் ராஜா அவர்கள், ஆகவே சேகர் பாபு, செந்தில் பாலாஜி என்று தற்போது இந்த ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் 8 பேர்கள் அமைச்சராக இருக்கிறார்கள். இன்னும் அமைச்சராக இருந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆக முடியாமல் அல்லது அமைச்சராக ஆக முடியாமல் துணை சபாநாயகராக இருந்தவர்கள், இப்படி எல்லா பதவியிலும் இருந்தவர்கள் செல்வதில் அது அவர்கள் எடுத்திருக்கிற முடிவை தனிப்பட்ட முடிவு என்று நாம் விட்டுவிட முடியாது. ஏனென்றால் இது ஒரு கழகத்திலே உழைத்து கழகத்திலுடைய தொண்டர்களுடைய உழைப்பால், தலைமையின் செல்வாக்கால் அவர்கள் பெற்றிருக்கிற அந்த அங்கீகாரமும் அதிகாரமும் கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய உழைப்பால், மக்களுடைய ஆதரவால் கிடைத்தது. ஆகவே இந்த நிலையை இப்போது நேற்றைய அந்த இணைப்பு விழாவிலே மரியாதைக்குரிய மூத்தவர் முன்னவர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரவேற்று பேசுகிற போது அவர் ஏதோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு அவர் ஆற்றியிருக்கிற சேவையை புகழ்ந்து சொல்வதைப் போல அவர் வேதனையில் இருந்ததாகவும் அவர் எதை இழந்ததாகவும் இப்போது அங்கே சென்றதுனாலே அதை மீட்டெடுத்ததாகவும் அவர் அப்படித்தான் வரவேற்று பேச முடியும். ஆனால் அங்கே செல்பவர்கள் மனசாட்சியை எங்கே வைத்துவிட்டு செல்கிறார்கள் என்பதுதான் தொண்டர்களுடைய கேள்வியாக இருக்கிறது.